ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது நாளைக்கு தைப்பூசம். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், ஞாயிற்றுக்கிழமையில வருது. அதனால் வேலைக்கு போகிற வாழ்க்கெல்லாம் அந்த முன்னேற்றத்தில் ரொம்ப ஒரு ஹாப்பியான விஷயம் இது, சந்தோஷமாக இருக்கும். ஸோ அதனால் நாளைக்கு நீங்கள் உங்களால் எந்த அளவுக்கு முருகப்பெருமானை வேண்டிக்க முடியுமோ, பக்கத்தில் முருகன் கோவில் இருந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் முடிஞ்சானே கிடையாது, போயிட்டு வந்தே ஆகணும், போயிட்டு வந்துருங்க எப்படி இருந்தாலும். கார்த்தால நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி விரதம் இருக்க முடிஞ்சவா நீங்கள் விரதம் இருந்துக்கலாம். கார்த்தால ஒன்றும் சாப்பிடாம தலைக்கு குளிச்சுட்டு வாசப்பெருக்கி கோலம் போட்டு காவி இட்டுட்டு அதுக்கப்புறம் புது ட்ரெஸ் இருந்தால் போட்டுக்கோங்க கோவிலுக்கு போகும்போது. அது வந்துட்டு கண்டிப்பான முறையில் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஆற்றுல குழந்தைகள் இருந்தாலும் அதையும் தயவு பண்ணி அதுகளையும் குளிப்பாட்டி அழகாக அதுக்கு ட்ரெஸ் பண்ணி கோவிலுக்கு கூட்டின்னு போயிட்டு வந்துருங்கோ. அதுகளுக்கும் ஓம் முருகா முருகான்னு சொல்லுன்னு குழந்தைகளுக்கும் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சொல்லிக் கொடுங்க. ஏன்னா அதுக வாயிலையும் தெய்வத்தோடைய நாமாக்கள் வந்துக்கிட்டே இருக்கணும். ஸோ அதெல்லாம் குழந்தையிலேருந்தே நல்ல காரியங்களை அதுகளுக்கு எல்லாருக்குமே நீங்கள் சொல்லிக் கொடுத்துருங்க உங்கள் குழந்தைகளுக்கு. அதுக்கப்புறம் என் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், ஸ்லோகமெல்லாம் ஒன்றும் தெரியலை அப்படின்னாலும் பரவாயில்ல, ஓம் சரவண பவ ஓம் சரவண பவன் நீங்கள் சொன்னாலே போதும் அப்படின்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். பட் இருந்தாலும் ஒரே ஒரு ஸ்லோகத்தை இப்போ நான் கொடுக்குறேன். உங்க அஞ்சு லைன் தான் இருக்கும். அது ரொம்ப ஈஸியானது, வார்த்தைகளும் ரொம்ப கஷ்டம், சான்ஸ்கிரிட் அந்த மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது. அவர் தமிழ் முதற் கடவுள் அல்லவா, முத கலியுக கலியுக கடவுள் கந்தன்னு சொல்லுவா பத்தியெல்லாம். அதனால வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்லின் கலங்கி நிற்குமே அப்படின்பா. ஸோ அந்த மாதிரி நம்ம அவரை வேண்டின்றோம்னாக்க கண்டிப்பான முறையில் நம்மளுடைய கஷ்டங்கள் அத்தனையும் தீர்ந்து பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து சந்தோஷமாக நம்ம இருப்போம். எல்லாம் ஆயுள் பிர அதாவது உடம்பு முடியாமல் போனாலும் சரி, ஆரோக்கிய குறைபாடு இருந்தாலும், அப்படி இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைகள் நமக்கு மனசில் இருந்தாலும், இல்லை கல்யாணம் இல்லை குழந்தை பிறக்கிறத செவ்வாய்க்கிழமை ஆறுலேருந்து ஏழு ஏழு மணிக்குள்ளே ஆற்றுலையே நீங்கள் செவ்வாய் ஓரை அப்படின்னு பார்த்தா அந்த ஓ இந்த இதில் வந்துட்டு நீங்கள் ஆற்றுலையே நீங்கள் விளக்கேற்றிட்டேன்னாக்க ரொம்ப அதுக்காக தனியாக ஒரு முருகப்பெருமானோட ஃபோட்டோ வச்சுக்கிட்டு ஒரு அகல் விளக்கு வச்சுக்கோங்க. முடிஞ்சால் நெய் விளக்கு, அப்படி இல்லாட்டி எப்பவும் போல் உங்கள் ஆற்றுல நல்லெண்ணெய் தீபம் எண்ணெய் எது இருக்கோ அதை வச்சு ஏற்றி வச்சுருங்க. அதை ஏற்றி வச்சாக்கா ரொம்ப விசேஷம். இந்த செவ்வாய் ஓரை அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அந்த நேரத்தில் முடிஞ்சால் கோவிலுக்கும் நீங்கள் போயிட்டு வந்துருங்க. பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு வரலாம். அப்படி இல்லையா முடிஞ்ச வரைக்கும் அடுத்த வருஷத்துலையாவது திருச்செந்தூருக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா திருச்செந்தூர் ரொம்ப சிறந்த கோவில் அப்படின்பா. திருச்செந்தூரை பக்கத்துலேயே சமுத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, சமுத்திரத்தில் ஒரு குளியலை போட்டு போனாலே நம்ம பண்ணின பாவமெல்லாம் போயிடும், நல்லது மட்டுமே நடக்கும் அப்படின்பா. பட் எனிவே நான் இப்போ இந்த ஸ்லோகத்தை உங்களுக்கு சொல்கிறேன், அதை நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க, நீங்கள் சொல்லிடுங்க, சரியா?
ஓம் நமோ பகவதே சுப்பிரமணியாய ஷண்முகாய மகாத்மனே சர்வசத்ரு சம்ஹார காரணாய குகாய மகாபல பராக்மராய வீராய சூராய மக்தாய மகாபலாய பக்தாய பக்த பரிபாலனாய தனாய தனேஸ்வராய மம சர்வாபீஷ்டம் பிரயச்ச பிரயச்ச ஸ்வாஹா. ஓம் சுப்பிரமணிய தேவதாய நமக. இந்த ஒரு நாலு லைன் தான். இதை நீங்கள் நாளைக்கு பெருசாக ஒன்றுமே சொல்ல வேண்டாம். இந்த ஒரு சின்ன ஸ்லோகத்தை எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை நீங்கள் சொல்லுங்க. ஃபஸ்ட்டு விளக்கேற்றிட்டு ஒரு மூணு மூணு தடவையோ இல்லை அஞ்சு தடவையோ சொல்லுங்க. அதுக்கப்புறம் ஆற்றுல டைம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் சொல்லுங்க. அதே மாதிரி கோவிலுக்கு போனேன்னாக்கா கோவிலில் உட்காந்துட்டு ஒரு ஆறு தடவை தயவு பண்ணி இதை சொல்லுங்க. வேறு ஒன்றும் பெருசாக சொல்ல வேண்டாம், கண்டிப்பாக நல்லது மட்டுமே நடக்கும்.